நம்ம சூரிய குடும்பத்துல சூரியன் இருக்கு, சூரியனை சுத்தி கிரகங்களும் வலம் வருது. ஆனா இப்போ வரைக்கும் சயின்டிஸ்டுங்க ஆயிரக்கணக்கான எக்ஸோ பிளானட்டுகளை நம்ம சூரிய குடும்பத்தை தாண்டி இருக்கக்கூடிய அந்த வேற்று உலகங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வேற்று உலகங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது, ஒரு சூரியன் இருக்குன்னா அந்த சூரியன் வெளிப்படுத்தக்கூடிய வெளிச்சத்துல ஏதாச்சும் ஒரு தடங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு எக்ஸோ பிளானட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க உறுதிப்படுத்துவாங்க. இதை தான் டிரான்சிட் மெத்தட் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது மூலமா நம்ம புரிஞ்சுக்கிடக்கூடிய விஷயம் என்னது, ஒரு சூரியன் இருக்குன்னா அதை சுத்தி ஒரு கிரகம் வலம் வரும், இல்லைன்னா ஒரு கிரகம் இருக்குன்னா அதை சுத்தி சூரியன் வலம் வரும், எப்படினாலும் எடுத்துக்கலாம். பட் விண்வெளியில எல்லா கிரகங்களும் ஒரு சூரியனை தான் சுத்தி வரக்கூடிய கிரகங்களா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால உறுதியா சொல்லிட முடியாது. சில கிரகங்கள் எந்த ஒரு சூரியனுக்கும் கட்டுப்படாம அது பாட்டு இந்த விண்வெளியில அது பாட்டு சுத்திக்கிட்டே இருக்கும். அதை ராக் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோல அந்த மாதிரி விண்வெளியில அனாதையா சுத்தி திரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ராக் பிளானட் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலை இதான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. 2016 நம்ம சயின்டிஸ்டுங்க நம்ம பூமியில இருந்து 20 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பிளானட்டுக்கு SIMP rogue planet அப்படிங்கிற பேர் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரியான கிரகங்களை ரோக் பிளானட் அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி ஃப்ரீ ஃப்ளோட்டிங் பிளானட் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கிரகத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் சயின்டிஸ்டுகளோட மனசுல ஏகப்பட்ட அதிர்ச்சிகளை இந்த கிரகம் கொடுத்துச்சு. அதுல முதல் விஷயம், இந்த கிரகம் விண்வெளியில எந்த ஒரு நட்சத்திரத்தையும் சுத்தி வராம தன்னந்தனியா ஸ்பேஸ்ல சுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டா தான் இது இருக்கு அப்படிங்கிற முதல் விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. இது அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்க கொடுத்துச்சு. எப்படி ஒரு நட்சத்திரத்துக்கு கூட கட்டுப்படாம இது இந்த ஸ்பேஸ்ல சுத்திட்டு இருக்கு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்லாம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம், நட்சத்திரத்தை சுத்தி வராம இந்த ஸ்பேஸ்ல இந்த கிரகம் தன்னந்தனியா சுத்திட்டு இருக்குன்னா எப்படி இந்த கிரகத்தை சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சாங்க? ஒரு கிரகம் வந்து நட்சத்திரத்தை சுத்தி வரும்போது அந்த நட்சத்திரம் வெளிப்படுத்தக்கூடிய அந்த பிரைட்னஸ்ல சின்னதா தடங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அங்க ஒரு planet இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பாங்க. அதான் டிரான்சிட்டிங் மெத்தட். ஆனா இதுலதான் எந்த ஒரு சூரியனுமே சுத்தி வராம வந்துகிட்டு இருக்கே, அப்ப எப்படி இதை கண்டுபிடிச்சிருக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுக்காக அவங்க பயன்படுத்தின ஒரு மெத்தடு தான் கிராவிடேஷனல் மைக்ரோலென்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மெத்தடை பயன்படுத்தி இந்த பிளானட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க சயின்டிஸ்டுங்க. இதுக்கப்புறமா இந்த கிரகத்தை பத்தி இன்னும் ரிசர்ச் பண்ண பண்ண இந்த கிரகத்தோடைய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு நம்ம பூமியை கம்பேர் பண்ணும் போது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம பூமியோடைய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டை விட 40 லட்சம் மடங்கு இந்த கிரகத்தோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. இது அவங்களால நம்பவே முடியல. இந்த கிரகத்துக்கு இவ்வளவு மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது அதிகமா இருக்கா அப்படின்னு நினைச்சாங்க. எல்லாத்துக்கும் மேல நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய வியாழன் இருக்குல்ல, இருக்கிறதுல மிகப்பெரிய ஒரு planet அதுதான். அந்த பிளானட்டையும் இந்த பிளானட்டையும் ஒப்பிட்டு பார்த்து சைஸ் அண்ட் மாஸ் இது ரெண்டும் எந்த அளவுக்கு டிஃபரெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது நம்ம வியாழன் கிரகத்தை விட இந்த கிரகத்தோட சைஸ் அப்படிங்கிறது 1.2 மடங்கு பெரிய சைஸ்ல இருந்திருக்கு. மிக பிரம்மாண்டமான ஒரு கிரகம் தான். நிறை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வியாழனை விட 12.4 மடங்கு இதோட நிறை அப்படிங்கிறது அதிகமா இருந்திருக்கு. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா, நம்ம சோலார் சிஸ்டத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸோ பிளானட்டோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச முதல் கிரகமும் இந்த SIMP அப்படிங்கிற இந்த ராக் பிளானட் தான். இதே மாதிரியான ராக் பிளானட்கள் நம்ம மில்கி வே கேலக்சியில மட்டுமே 5000 கோடிக்கும் அதிகமான ராக் பிளானட்ஸ்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க கெஸ் பண்றாங்க. தன்னந்தனியா ஸ்பேஸ்ல அது பாட்டு சுத்திட்டு இருக்கும், எந்த ஒரு நட்சத்திரத்துக்கும் கட்டுப்படாம அது பாட்டு சுத்திட்டு இருக்கக்கூடிய கிரகங்களா இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனா அதுல இப்போதைக்கு நம்ம வந்து கம்மியா தான் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. விண்வெளியில எந்த ஒரு சூரியனையும் சுத்தி வராம தன்னந்தனியா இந்த பிளானட் சுத்திட்டு இருக்கும் போது கண்டிப்பா இது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெப்டியூன் மாதிரி ரொம்ப குளிரா இருக்கக்கூடிய ஒரு கிரகமா தான் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா உண்மையிலே இந்த கிரகத்தோட டெம்பரேச்சர் என்ன தெரியுமா? 825 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிற ஒரு வெப்பமான ஒரு கிரகமா தான் இது இருக்கு. அது எப்படிப்பா நம்ம சோலார் சிஸ்டத்துல ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய நெப்டியூன் அப்படிங்கிற சூரியன்ல இருந்து ரொம்ப தொலைவில் இருக்கிறதுனால அது ரொம்ப குளிர்ந்த கிரகமா இருக்கு. ஏன்னா சூரியனோட வெளிச்சம் அப்படிங்கிறதும் அந்த வெப்பம் அப்படிங்கிறதும் அந்த அளவுக்கு அந்த கிரகத்துக்கு வந்து சேராது அப்படிங்கிறதுனால இங்க சூரியனே இல்லை இந்த கிரகத்துக்கு. அப்ப இந்த கிரகம் கூலான ஒரு கிரகமா தானே இருக்கணும், அது எப்படி இவ்வளவு சூடா இருக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இதுக்கு ஆன்சர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சயின்டிஸ்டுங்க, இந்த கிரகம் வந்து என்னதான் சூரியனை சுத்தி வராம தன்னந்தனியா சுத்திட்டு இருந்தாலும் இந்த கிரகம் உருவான சமயத்துல இருந்தே அதுக்குள்ள இருக்கக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது அப்படியே லாக் ஆகி உள்ள இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரகம் எந்த மாதிரியான டைப் கிரகம், அதாவது டெரஸ்ட்ரியல் பிளானட்டா இல்லாட்டி ஒரு கேஸ் ஜெயண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வியாழன் மாதிரியே இது ஒரு வாயு கிரகம் தான். வாயு கிரகம்னா என்ன மாதிரியான வாயுக்கள் அந்த கிரகத்துல வந்து அட்மாஸ்பியர்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் இந்த மாதிரியான ஒரு தன்மை தான் அந்த கிரகத்துல இருக்கு. ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் இது ரெண்டு வரும்போது நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய ஜூபிட்டர் அண்ட் சேட்டர்ன் இந்த ரெண்டு கிரகத்திலையும் இந்த மாதிரி தான் இருக்கு. அண்ட் இந்த கிரகம் வந்து ஒரு brown dwarf பிளானட்டா இல்லாட்டி ஒரு ஃபெயில்டு ஸ்டார் பிளானட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரலாம் உங்க மனசுல. இதுக்கான ஆன்சரும் இப்போ சயின்டிஸ்டுக்கு இப்போதைக்கு சொல்றது இது வந்து ஒரு ஃபெயில்டு ஸ்டாரா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஜூபிட்டர் கூட ஒரு ஃபெயில்டு ஸ்டார் தான். ஏன்னா ஜூபிட்டர்ல அந்த ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் இருக்கு, நம்ம சூரியன்லயும் ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் இருக்கு. ஒருவேளை ஜூபிட்டர் மட்டும் இப்ப இருக்க சைஸை விட கொஞ்சம் பெருசா இருந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஜூபிட்டரும் ஒரு சூரியனா மாறி இருக்க வேண்டியது. ஆனா சைஸ் சின்னதானதுனால அது இப்போதைக்கு ஒரு கேஸ் பிளானட்டா வந்து சுத்திட்டு இருக்கு நம்ம சோலார் சிஸ்டத்துல. அதே மாதிரி தான் இந்த கிரகமும் அதோட சைஸ் இப்ப இருக்கிறத விட கொஞ்சம் பெருசா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா இதுவும் ஒரு சூரியனா மாறி இருக்க வேண்டியது. ஆனா இப்போ அது ஒரு கிரகமா வந்து சுத்திட்டு இருக்கு, எந்த ஒரு சூரியனுக்கும் கட்டுப்படாம. ஸோ இந்த ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் இதனால ஆன ஒரு திக்கான ஒரு வளிமண்டலம் இந்த கிரகத்துல இருக்கிறதுனால தான் இந்த கிரகம் வந்து சூடா இருக்கிறதுக்கு ஒரு காரணம். ஆரம்பத்துல எப்படி உருவாயிருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த கிரகம் வந்து இப்போ வரைக்கும் வந்து அப்படியே தன்மையோட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா, இதெல்லாம் ஓகே, இந்த பிளானட்டை பத்தி சொல்லிட்டேன். ஆனா இந்த கிராவிடேஷனல் லென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெத்தடை பயன்படுத்தி தான் இந்த கிரகத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னியே, அந்த மெத்தட் மூலமா எப்படி சயின்டிஸ்ட் கண்டுபிடிப்பாங்க, அதை கொஞ்சம் டீட்டெயிலா கொஞ்சம் விளக்கமா சொல்லுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாதுங்க.
இப்போ நம்ம வந்து நம்ம சூரியனை சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே அந்த சூரியனோட பிரைட்னஸை மறைக்கும் போது அங்கே ஒரு கிரகம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்துறோம்ல, அதே மாதிரி தான் தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது நம்ம பூமியை வந்து சேரும். அப்படி பூமியை வந்து சேரும் போது அந்த வரக்கூடிய பாதையில வேற ஏதாச்சும் ஒரு பருப்பொருள் அப்படிங்கிறது அதை கிராஸ் ஆச்சு அப்படின்னா அந்த வெளிச்சத்துல சின்னதாக ஒரு தடங்களை ஏற்படுத்தும். அதுவும் அந்த பொருளுடைய நிறைக்கு ஏற்ற மாதிரி அந்த லைட் அப்படிங்கிறது கொஞ்சம் பெண்ட் ஆகி வரும் ஸ்பேஸ்ல. ஸோ அதை வச்சு தான் அங்க ஒரு பொருள் இருக்கு, அதுவும் இந்த சைஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டை கண்டுபிடிப்பாங்க. இதை தான் கிராவிடேஷனல் லென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெத்தட் மூலமா வந்து அங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த மாதிரி ராக் பிளானட்ஸ் எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறாங்க சயின்டிஸ்ட்டுங்க. ஸோ அதையே தான் பயன்படுத்தி இந்த ராக் பிளானட்டையும் சயின்டிஸ்ட்டை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கிரகத்தை கண்டுபிடிச்ச உடனே இது ஒரு பிளானட் தான் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து உறுதிப்படுத்தல. ஆரம்பத்தில் இது வந்து ஒரு விண்கல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க, இல்லாட்டி ஒரு ட்ரா பிளானட் குறுங்கோலா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் பண்ணப்பட்ட ரிசர்ச் மூலமா தான் இது ஒரு பிளானட் தான்ப்பா, குறுங்கோல்லாம் கிடையாது, எந்த ஒரு ஆஸ்ட்ராய்ட்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இதுக்கப்புறமா இதே மாதிரி இன்னும் நிறைய கிரகங்கள் நம்ம சூரிய குடும்பத்தையும் தாண்டி வெளியே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்சை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அதோடைய பலனா இன்னும் சில கிரகங்களை வந்து சயின்டிஸ்ட்டுங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுல சில வாயு கிரகங்களும் இருக்கு, சில கிரகங்கள் நம்ம பூமி மாதிரி ராக்கி பிளானட், அதாவது தரைப்பகுதி இருக்கக்கூடிய திடமான கிரகங்களையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் பத்தி நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோல வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோ வேணும், சீக்கிரமா வேணும் அப்படின்னா இப்போவே வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் லீவ் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்றத பொறுத்து கண்டிப்பா சீக்கிரமாவே நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். சரி, இந்த மாதிரியான கிரகங்கள் எப்படி உருவாகுது, எப்படி வந்து தன்னந்தனியா சுத்திட்டு இருக்கு இந்த விண்வெளியில அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ரெண்டு விதமான காரணங்கள் சொல்றாங்க. அதுல முதல் காரணம் பாத்தீங்கன்னா ஒரு சூரியன் அப்படிங்கிற உருவாகி அதை தொடர்ந்து மற்ற கிரகங்கள்லாம் உருவாகும் இல்லையா? ஸோ அந்த சோலார் சிஸ்டம் உருவாகக்கூடிய அந்த நேரத்துல சில சூரியன்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிரகத்தையாவது அதோடைய சூரிய குடும்பத்திலிருந்து வெளியே தூக்கி வீசப்படும். அந்த டைம் வந்து உருவாகிற சமயத்துல அப்படி வெளியே தூக்கி வீசப்படக்கூடிய கிரகங்கள் தான் இந்த மாதிரி விண்வெளியில அனாதையா சுத்திட்டு இருக்கக்கூடிய பிளானட்டா மாறுது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது காரணம் பாத்தீங்கன்னா ஒரு புதிதாக உருவாகக்கூடிய ஒரு சூரியனோ அல்லது சூரிய குடும்பமோ ஒரு புரோட்டோ பிளானட்டரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சிஸ்டத்துக்குள்ள நெருங்கும் போது இந்த மாதிரி ஒரு கிரகத்தை வந்து வெளியே தூக்கி வீசிரும். அப்படியும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு மூமெண்ட் தான். எல்லா நட்சத்திரங்களும் இந்த மாதிரி செய்யறது இல்ல. சில நட்சத்திரங்கள் தான் இந்த மாதிரி புது சூரிய குடும்பத்தை ஃபார்ம் ஆகும்போது அந்த டைம்ல இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ வெரி ரேரான ஒரு மூமெண்ட் தான். ஸோ ஃபைனலாக இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar vision சேனல் இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்குன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்ஸ் கேட்டா செட் பண்ணி வச்சுட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது மறக்காம வீடியோக்கு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கும் மோட்டிவா இருக்கும். ஸோ இப்போவே கொடுக்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.